எந்த ராசிக்கு எந்த திசை தலைவாசல் வைத்து வீடு கட்டுவது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய தகவல்கள் இந்த சேனலில் வரைபடம் சம்மந்தப்பட்ட பார்த்துக்கிட்டே வர்றோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தலைவாசலுக்கு உண்டான அமைப்பு பார்க்க போகிறோம். Lingam Vasthu ஃபேமிலி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இப்போ பாருங்க, மொத்தம் 12 ராசி. ஸோ அதற்குண்டான 4 திசைக்குண்டான அமைப்பு கொண்ட ஒவ்வொரு வாசல்கள். அதில் 4 கார்னர் மனம், அது கடைசியாக சொல்கிறேன். இப்போ உதாரணத்திற்கு மேச ராசி, இந்த வீட்டுக்கு உண்டானவர் யாருன்னா செவ்வாய். இந்த வீட்டில் யாரு உச்சம் பெறுகின்றார்? சித்திரை மாசம் பிறந்தவங்களுக்கு சூரியன் இந்த இடத்துல போடுவாங்க. அப்ப சூரியன் உச்சம் அப்படின்னா என்னது? சித்திரை மாசம் பிறக்கிறவங்களுக்கும் இதுல மேச ராசியில பிறக்கிறவங்களுக்கும் கிழக்கு திசை தலைவாசல் யோகம். இந்த ரிஷப ராசிக்காரங்க வெளிநாட்டுல இருப்பாங்க, வெளியூர் வெளி மாநிலம் நீர்நிலைகள் சார்ந்திருப்பாங்க. பெரும்பகுதியானவர்களுக்கு இது அமையும். சுக்கிரனுடைய வீடு ரிஷபம். ஸோ நல்ல உயரமா இருக்கணும் அவங்களுக்கு, ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்றேன். ஏன்னா லக்ஸூரியஸான வாழ்க்கை வாழ்றாங்க. மலை மேல போய் கட்டியிருக்கோம் சார், உயரமா கட்டியிருக்கிறோம், போர் போட்டால் அருமையான தண்ணி வந்தது சார். ரிஷபம் தெற்கு திசை யோகம். மிதுன ராசி மேற்கு திசை, காற்று ராசி, நல்ல காற்று வரணும். பிறந்த ஊர்ல இருந்து வேறொரு ஊர்ல போய் வசிக்கணும், அழகா இருக்கணும், இடம் சுத்தி பச்சை பசேல்னு இருக்கணும். ஏன்னா புதனுடைய வீடு. ஊர்னு முடியும். கோயம்புத்தூர், திருப்பூர், ஆவியூர், போரூர், கடலூர், வண்டியூர், நிலையூர்னு சொல்றோம் இல்லையா, இதெல்லாம் பச்சை பசேல்னு இருக்கணும். இல்லைன்னா பெங்களூர்ல இருக்கும், ஓசூர்ல இருக்கும், மைசூர்ல இருக்கும், ஊர்னு முடியுது. இந்த இடத்துல புதனும் இருக்கு. அதுல போய் மேற்கு வாசல் வாஸ்துபடி இருக்கிற வீட்டுல கட்டி வளமா வாழ்றதுக்கு உண்டான அமைப்பு. இப்போ கடக ராசி நீர்நிலைகள் சார்ந்து இருப்பாங்க. யாரெல்லாம் கடக ராசியா இருக்காங்களோ அம்மாவுக்கு வந்து நல்லா பார்த்துக்குவாங்க. அம்மாவனுடைய செல்ல பிள்ளை, மனைவிக்கும் அம்மாவுக்கும் சின்னதாக ஒரு பிழை ஏற்படுவதுன்னா இந்த கடகராசி வீட்டுல அம்மாவும் இருப்பாங்க, மனைவி இருப்பாங்க. யாரை பார்த்துக்கிறதுங்கிறதுக்கு பார்த்தோம்னா அம்மாவை தான் அதிகமாக நேசிப்பாங்க. ஸோ அம்மா தான் முதல் தெய்வம், அப்புறம் தான் ஒரிஜினல் தெய்வங்கள். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வடக்கு. அம்மாவை வந்து ஒரு பெரிய ஃபோட்டோ வச்சு கும்பிடுவாங்க வீட்டில் அம்மா இறந்ததுக்கப்புறம். ஸோ அவங்கள வந்து கடகத்திற்குள்ள பிறந்தவங்க வடக்கு வாசல் வச்சு வீடு கட்டிக்கிறது நல்லது. சிம்ம ராசி ஆவணி மாசம், அடியேன் இப்ப பேசுறது ஆவணி மாசம் பேசிட்டு இருக்கேன். சூரியனுடைய மாதம், பவ கரணத்திற்கு உண்டானது சிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது சூரியன். அரசு உத்தியோகத்துல இருக்கேன், நான் வந்து அரசுல வந்து ஒரு டெசிஷன் எடுக்கிறேன், கான்ட்ராக்ட் எடுக்கிறேன், அந்த அரசு சம்பந்தப்பட்டதுல போய் அடிக்கடி அரசு அதிகாரிகள் எங்க வீட்டுக்கு வருவாங்க, நான் போவேன்னா நீங்க கிழக்கு வாசல், நீங்க சிம்ம ராசியில பிறந்திருக்கிறீங்க சார், எனக்கு ராசி நட்சத்திரம் எல்லாம் தெரியாது சாமி, நான் 1 10 19 28ஆம் தேதியில பிறந்ததாக எனக்கு ஒரு ஞாபகம், 1ஆம் தேதியோ அல்லது 10ஆம் தேதியோ 19 28ல பிறந்திருக்கிறீங்க 1, அரசு உத்தியோகத்துல இருக்கிறீங்க 2, அரசு கான்ட்ராக்ட் எடுக்கிறீங்க, அப்ப நீங்க சிம்ம ராசியா இருக்கீங்க, கிழக்கு வாசல் வச்சு கட்டுங்க.
கன்னி ராசி சந்தோஷமான ராசி, அழகா இருப்பாங்க, அமைதியா இருப்பாங்க. பரவாயில்ல விடு, நம்ம பார்த்துக்கலாம், ஜெயிச்சிடலாம், நமக்கு நிச்சயமா கிடைக்கும், சந்தோஷமா வாழுவோம். தெற்கு திசை யோகம். தெற்க போனா தேஞ்சு போவான்னு சொல்லுவாங்க. வடநாட்டுக்கு போயிட்டு இவங்க போய் ஜெயிச்சுட்டு வந்துடுவாங்க. தென்னாட்டுக்கு இங்கிட்டு வந்துட்டு அவங்க வந்து அமைதியா இருப்பாங்க. அப்போ வடக்க போயிட்டு இவங்க ஜெயிச்சுட்டு வருவாங்க, அங்கிட்டு இருக்கிறவங்க தெற்க வந்து ஜெயிக்கிறாங்க. அப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு தெற்கு. பிற மொழி பேசுறவங்களோட கம்யூனிகேஷன் நிறைய இருக்கும். பிற மொழி பேசுறாங்க இல்லையா, ஹிந்தி பேசுறது, இல்லைன்னா மலையாளம் பேசுறது, கன்னடம் பேசுறது, அந்த மொழி 5 லாங்குவேஜ் எல்லாம் தெரியறதெல்லாம் இந்த கன்னி ராசியா இருப்பாங்க. ஏன்னா புதன் அதிகாரம். துலா ராசிக்கு மேற்கு திசை யோகம், வியாபாரத்திற்கு உண்டான திசை. வீட்டுல கன்னி தெய்வம்னு ஒரு பெட்டி வச்சு சாமி கும்பிடுறவங்க எல்லாம் இவங்க தான். விருச்சிக ராசி வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலத்திலேயே போய் வீடை வாங்கிடுவாங்க. வடக்கு வாசல் வச்சு நல்ல மலை சாரல் தண்ணி விழுகிற மாதிரி அமைப்பு, சந்தோஷமான குளம் இருக்கும், ஸ்விம்மிங் பூலோட வீடு கட்டுறவங்கலாம் இவங்க தான். தண்ணி ட்ரைன் பண்ணி விட்டுருவாங்க. முன்னையும் ஸ்விம்மிங் பூல் மேலே போயிட்டு நல்லா வந்து ஒரு மேலேயே எல்லா செட்டப்பும் இருக்கும். அந்த மாதிரி வந்து டாப் டெரஸில் பண்ணியிருப்பாங்க. இவா தான் அதெல்லாம். பெங்களூர்ல எல்லாம் நிறைய போய் பார்த்துருக்குறேன். ஸோ உள்ளுக்குள்ளேயே அந்த setup எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மாதிரி வடக்கு. தனுசு ராசி ஆன்மீக ஈடுபாடு, தெய்வ பக்தி இருக்கிறவங்க, நான் சரியா பண்ணணும், அமைதியா பண்ணணும். கிழக்கு வாசல். மகர ராசி ஊருக்கு வெளியில அவுட்டர்ல உயரமா மலை மாதிரி இருக்கு, அதுல போய் நாங்க வந்து ஒரு நல்ல அழகான வீடு கட்டியிருக்கோம். தெற்கு திசை. கும்பராசி கோபுரம் தெரியணும். கும்பராசிக்காரங்க கோபுர வீடு, சிம்ம ராசி கோவில் வீடு. ரெண்டு இடத்துலையும் கிரகம் இருந்துச்சுன்னா வீட்டுக்கு பக்கத்துல கோவில் இருக்கும். அவங்க மேற்கு வாசல் வச்சு கட்டிக்கிறது நல்லது. மீன ராசி. ஸோ மீன ராசியில வந்து வடக்கு வாசல் வச்சு கட்டிக்கிறது நல்லது. நீர் ராசி மீன் வச்சுக்கிறது, வீட்டுல மீன் வளர்க்குறது, சின்ன தொட்டியில வளர்க்குறது. ஸோ இது மாதிரி அமைப்பு இருந்து நீங்க செயல்படுங்க. இதுல ஏதாவது சந்தேகம் உங்களுக்கு இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல நீங்க பதிவு பண்ணுங்க. இந்த அமைப்புல பார்த்து நம்ம வாங்குறதுக்கும் உங்க ஜாதகத்துல கிரகங்கள் வலுப்பெற்றிருக்கிறதுக்கு உண்டான அமைப்புல வாசல் வைத்து வீடு கட்டி கொள்ளலாம். உதாரணத்திற்கு வந்து இந்த அமைப்புல சனி வந்து இங்கேயும் இங்கேயும் இருக்காருன்னா எதையும் பார்க்க வேணாம், மேற்கு திசை. மகரத்திலேயோ கும்பத்திலேயோ சனி இருக்கிறார் வச்சுக்கோங்க. ஸோ இதே அமைப்பிலேயே வந்து மொகன கட்டடத்திற்கு உண்டான அமைப்பும் அடியேன் அடுத்த வீடியோவில் ஒன்று சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு இதே அமைப்பிலேயே உங்களுக்கு வரைபடம் தேவைப்பட்டால் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. அடியேன் மதுரையில் இருக்கிற, வேற எங்கேயுமே பிரான்ச்சஸ் கிடையாது. உங்களுக்கு வரைபடம் தேவைப்பட்டால் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக்கும் ஒரு ஷேரும் ஒரு கமெண்ட் செக்ஷன்ல ஒரு பதிவும் பண்ணுங்க. வணக்கம்.